நல்லவர்க்கெல்லாம் நல்லவர்க்கெல்லாம் சாட்சிகள் உண்டு, ஒன்று மனசாட்சி, ஒன்று தெய்வத்தின் சாட்சியம்மா. நம்பிக்கை வைத்து கல்லையம்மா தான் தெய்வத்தின் சாட்சியம்மா, அதுதான் உள்ளத்தின் சாட்சியம்மா, அதுதான் உண்மைக்கின் சாட்சியம்மா. நல்லவர்க்கெல்லாம் நல்லவர்க்கெல்லாம் சாட்சிகள் உண்டு, ஒன்று மனசாட்சி, ஒன்று தெய்வத்தின் சாட்சியம்மா, உள்ளத்தின் சாட்சியம்மா. நதி வெள்ளம் காய்ந்து விட்டால் நதி செய்த குற்றம் இல்லை, விதி செய்த குற்றம் இங்கு வேறு யாரம்மா. நதி வெள்ளம் காய்ந்து விட்டால் நதி செய்த குற்றம் இல்லை, விதி செய்த குற்றம் இங்கு வேறு யாரம்மா. பறவைகளே பறவைகளே பறி சொல்லுங்கள், மனிதர்கள் மயங்கும் போது நீங்கள் பேசுங்கள், மனதுக்குள் மனது கொண்டும் தூது சொல்லுங்கள். நல்லவர்க்கெல்லாம் நல்லவர்க்கெல்லாம் சாட்சிகள் ஒன்று, ஒன்று மனசாட்சி, ஒன்று தெய்வத்தின் சாட்சியமா, ஒன்று உள்ளத்தின் சாட்சியமா. ஆண்டவன் அருகில் ஒரு துளி மண்ணும் இல்லை, அவன் நன்றி எனக்கு வேறு ஆறுதல் இல்லை. ஆண்டவன் அருகில் ஒரு துளி மண்ணும் இல்லை, அவன் நன்றி எனக்கு வேறு ஆறுதல் இல்லை. மானிட நம்பா மயங்குகிறேன், மானிட நம்பா மயங்குகிறேன், தவறுக்கு துணிந்த மனிதன் அழுவதில்லையே, தவறையும் வானம் மண்ணில் வீழ்வதில்லையே. நல்லவர்க்கெல்லாம் நல்லவர்க்கெல்லாம் சாட்சிகள் உண்டு, ஒன்று மனசாட்சி, ஒன்று தெய்வத்தின் சாட்சியமா. நம்பிக்கை வைத்து கல்லையமா தான் தெய்வத்தின் காட்சியமா, அதுதான் உள்ளத்தின் சாட்சியமா, அதுதான் உண்மைக்கின் சாட்சியமா.
அடைக்கிற மாதிரி இருந்துச்சு டப்புன்னு.
எல்லாரும் ஒரு மாதிரியா இருக்கீங்க, காத்தடிக்கிறனாலயா?
காத்தடிக்குது காத்தடிக்குது, எங்க பக்கம் செத்தடிக்குது.
நாங்கெல்லாம் காட்டில் போய்
புடிச்சுக்குன்னு போத்திக்கோ.
காவலுக்கு போக போகிறோம். அதனால மனசில் உள்ள ஆசையெல்லாம் சொல்லாமல்
ஆமா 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 ஆமா.
சொல்லவா?
சொல்லுமா சொல்லுமா.
பூஜைக்கேத்த பூவிது
நேத்து தானே பூத்தது, ஏதோ லூஸ் கான்டாக்டா இருக்கு.
பூத்தத யாரத பார்த்தது?
மேல ஓட்ட தாவணி
சேலையாகி போனது,
சேலை இழுத்து விடவனே
வேலையாகி போனது.
கொக்கு ஒண்ணு கொக்கி போடுதே. பூஜைக்கேத்த பூவிடு நேத்து தானே பூத்தது, பூத்தது யார பார்த்தது.
பாவாட கட்டையில பார்த்தேனே மச்சான், ஆனாலும் நெஞ்சுக்குள்ள ஏதோ அச்சம்.
நோகாம பார்த்து புட்ட வேற மிச்சம், கல்யாணம் கட்டிக்கிட்டா இன்னும் சத்தம்.
அச்சி வெள்ள மேய்ச்சல ஆளு தூக்குற, கொஞ்ச நேரம் பாரு நான் கூலி கேக்குறேன். என்ன பார்த்து என்ன கேட்டு ஏட்டி ஏண்டி மாத்திர,
கால நேரம் கூடி போட்டு மாலை வந்து மாத்துற.
பூஜைக்கேத்த பூவிது
நேத்து தானே பூத்தது,
பூத்தத யாரத
பார்த்தது.
ஊரெல்லாம் உன்னை பத்தி வெறுவாயே மெல்ல, தோதாக யாரும் இல்ல தூது செல்ல.
வாய் வார்த்த பொம்பளைக்கு போடாத புள்ள, கல்யாண போல ஒரு பாச
சுத்தி சுத்தி வந்து நீ தொப்பு போடுற, கொட்டி போன குழலுக்கு சீப்பு தேடுற, துள்ளி ஓடு புள்ளி மான மல்லி வேட்டி இழுக்கிற,
மாம பேச்ச பேச்ச கேட்ட வேத்த குட்டி இடிக்குது.
பூஜைக்கேத்த பூவிது
நேத்து தானே பூத்தது, யாரோட பார்த்தது?
பூத்தத மேல போட்டதாவணி
சேலையாகி போனது,
சேலை இழுத்து விடுவதே
வேலையாகி போனது, கொக்கி போடுது.
கொக்கு ஒண்ணு
லா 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 லா.
லா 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 லா. அப்படியெல்லாம் நிறைய மனசுல ஆசையெல்லாம் இருக்குது. நான் வந்துட்டேன். இன்னும் ஒரு பேரழகி இருக்கா, அவளை கூப்பிட்டு முதல்ல விஷயத்த சொல்லிடுவோமா?
நல்லா இருப்பாளாமா?
அவளு சூப்பரா இருப்பா.
நல்ல பிகரு.
ம். பிளி
சீட்டை இருக்குமாமா?
கடி. புளிய கூப்பிடுறேன், கடி.
புலியா?
இந்த பாருங்க, புளி வச்சிருக்கோம்.
அதுதான்
காண கருங்குயிலே கச்சேரிக்கு வரியா வரியா?
வரியா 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 வரியா.
அட ஒன்னு மடையா. கண்மையக்கும் பாட்டு சொல்லி வாழ்த்து ஒண்ணு தரியா தரியா
தரியா தரியா தரியா தரியா.
மனசில் இடம் பிடிச்சா எலெக்ஷனில் ஜெயிச்சா ஊரு சன மூக்குல விரலா வைக்கும்.
ஆஹா ஓஹோ டக்கமக்கு டக்கு தாளா டக்கமக்கு டக்கு மேலா எக்க டக்கமாயி போச்சு டக்கமக்கு டக்கு மேலா. ஹே
காண கருங்குயிலே கச்சேரிக்கு வரியா வரியா
வரியா வரியா வரியா வரியா.
கண்மயக்கும் பாட்டு சொல்லி வாழ்த்து ஒண்ணு தரியா தரியா
தரியா தரியா தரியா தரியா.
பொட்டு வச்சு பூவும் வச்சு பொண்ணு ஒண்ணு போனான்.
ஈ சித்தாஞ்சனுக்கு சித்தாஞ்சனுக்கு தான், ஈ சித்தாஞ்சனுக்கு சித்தாஞ்சனுக்கு தான்.
இளவட்டம் எல்லாம் கட்டி கெயின கூட்டு சுத்தி வரும் தானா.
ஈ சித்தாஞ்சனுக்கு சித்தாஞ்சனுக்கு தான், ஈ சித்தாஞ்சனுக்கு சித்தாஞ்சனுக்கு தான்.
இளசுகளை தடுத்தா அது கேட்காது,
ஏ ஆடாடாடா.
பழசுகளை திரும்பி அது பார்க்காது.
ஏ ஆடாடாடா.
சேட்டையெல்லாம் செய்கிறது சின்ன சின்ன பருவம்.
ஆட்சியெல்லாம் பெண்களுக்கு கல்வி என்னும் செல்வம்.
காலம் இருக்குது வாயா இந்த மண்ணோட மன்னர்களே.
காணக்கருங்குயிலே கச்சேரிக்கு வரியா வரியா.
வரியா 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 வரியா
கண்மயக்கும் பாட்டு சொல்லி வாழ்த்து ஒண்ணு தரியா தரியா.
தரியா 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 தரியா. ஒண்ணுமே நல்லாலே தங்கமே தில்லாலே, ஒண்ணுமே நல்லாலே, ஒண்ணுமே நல்லாலே தங்கமே தில்லாலே, ஒண்ணுமே நல்லாலே.
ஹே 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 ஹே.
அந்தியிலே பந்தடிச்சு ஆடி விளையாடு,
ஏ சிட்டாஞ்சலுக்கு சிட்டாஞ்சலுக்கு தான், ஏ சிட்டாஞ்சலுக்கு சிட்டாஞ்சலுக்கு தான்,
நீ தந்தி ஒண்ணு விட்டுக்கிட்டு முந்தி வந்து பாரு.
ஏ சிட்டாஞ்சலுக்கு சிட்டாஞ்சலுக்கு தான், ஏ சிட்டாஞ்சலுக்கு சிட்டாஞ்சலுக்கு தான்.
பொழுதிருக்கும் போதே நீ புகழ் தேடு,
ஏ அடடடடா,
இளமையது போனா அது திரும்பாது.
ஏ அடடடடா,
கல்லூரிக்குள் கண்டதெல்லாம் கண்ட கனவாக.
கண்முழிச்சு கட்டதெல்லாம் நல்ல நீளமாக.
காலம் இருக்குது வாயா இந்த மண்ணோட மன்னர்களே.
காணக்கருங்கோயிலே கச்சேரிக்கு வரியா வரியா.
வரியா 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 வரியா
கண்மயக்கும் பாட்டு சொல்லி வாழ்த்து ஒண்ணு தரியா தரியா.
தரியா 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 தரியா.
மனசினிடம் பிடிச்சா இலசுகளை செய்தா ஊரு சேன மூக்குல விரல வைக்க டக்கமக்கு டக்கு தாளம், டக்கமக்கு டக்கு மேளம், எக்கச்சக்கமாயி போச்சு நக்கமக்கு டக்கு மேளம், டக்கமக்கு டக்கு தாளம், டக்கமக்கு டக்கு மேளம், எக்கச்சக்கமாயி போச்சு டக்குமக்கு டக்கு மேளம்.
ஆஹா ஓஹோ. நமக்கு அட ஒக்கமுக்கு அட எக்கச்சக்கம். காண கருங்குயிலே கச்சேரிக்கு வரியா வரியா, கண்மையக்கும் பாட்டு சொல்லி வாழ்த்து ஒண்ணு தரியா தரியா தரியா.
வர்றியா வர்றியா தரியா தரியா வர்றியா வர்றியா தரியா தரியா வர்றியா.
மியூசிக் பார்ட்டி அடி நொறுக்கி எடுத்துக்கிறீங்களே கட்டார்.
எல்லாம் உடனே பார்த்தோன்னதான் ஏறுது,
ஆ ஏறுதாக்க முறுக்கு ஏறுது, அதிரசம் ஏறுதுன்னு இறங்குதுன்னு சொல்லு.
முறுக்கு ஏறுது. ஏய் அத்தனை எப்படி இறங்குது யாருக்கு தெரியும்?
நீ எங்கிட்டு போட்டுக்கிட்டு உனக்கு ஏறுறது?
ஏறுனா இறங்கத்தானே செய்ய,
ஏறுனா இறங்கத்தாஞ்சி, இறங்குனா ஏறத்தாஞ்சி.
இறங்குனா ஏறுவேன்.
அவனும் விடிய வரைக்கும் அடிச்சு அடிச்சு ஏற்றுறேன் இறக்குறேன் இறக்கு. அம்மா எங்கே என் கம்பெனி ஒருத்தி வருவாளே ஆளக்கானா?
என்ன
எந்த கம்பெனி அது?
மன்னார் அண்ட் கம்பெனி.
அது என்ன கம்பெனி?
கம்பி ஏனி இல்லை, கம்பெனி கம்பெனி. கொண்டு விடுவேன். மணி எப்போ ரெண்டா போதா?
மரத்துல செஞ்சா மரத்தேனி, கம்பள செஞ்சா கம்பெனி.
அவன் எப்பவுமே என் கூட ஒன்றா வருவான். நாங்கள் ரெண்டே ஒன்றா தான் போவோம்.
எங்கே இருந்தாலும் சரி.
ஆற்றுக்கு போனால் ஒன்றா போவோம், குளிக்க போனால் ஒன்றா போவோம், ஒன்றுக்கு போனால் ஒன்றா போவோம்,
ஆ
என்ன சொல்றீங்க?
எது ஒன்றுக்கும் போனால் ஒன்றா தான் போவான்.
எதுவாக இருந்தாலும் ஒண்ணுக்கு.
நாங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணால் கூட தனித்தனி புருஷனை கட்டுறதா இல்லை,
ஆ ஆ
வேற
ரெண்டு பேரும் ஒரே புருஷனை தான் கட்ட போகிறோம்.
ஏன் கொல்ல பாக்குறீங்களா அவனை?
இல்லை, ஒரே நேரத்தில் ரெண்டு பேருக்கும்
இல்லை இல்லை, அதெல்லாம் எங்களுக்குள்ளே சண்டை சச்சரவு இருக்காது. வாரத்தில் 7 நாள், அங்கே 3 நாள், இங்கே 3 நாள்.
ஆமா,
என்னடி ஒரு நாள் அவன் ஆஸ்பத்திரியில் குளுக்கோஸ் ஏற்றணும்ல, அப்புறம் இல்லைன்னா அடுத்த நாளுக்கு அவன் தயாராக வேண்டாம்.
ஒரு நாளைக்கு ரெஸ்ட்டு. ஓ, அங்கே குளுக்கோஸ் ஏற்றலைன்னா இங்கே ஏற்ற முடியாது.
ஏண்டி என்னடி பொம்பளையா நீனு?
ஏன்
எப்படி இருக்க, நல்லா இருக்கியா?
என்னத்தையே கிடைக்க சாக மாட்டாமல் நான் என்ன பண்ண?
ஏய், நாங்களாம் இன்னைக்கு திணைக்காட்டுக்கு காவலுக்கு போகிறோம்.
என்னையும் கூட்டியிருப்பாங்கப்பா ப்ளீஸ். நான் பார்த்ததே இல்லைப்பா.
ஏய், ஏன் இவ்வளோ ஆர்வமாக இருக்க?
என்னடி சொல்ற?
நான் தெனக்காடு இது வரைக்கும் போனதே இல்லைப்பா.
வேற எங்கே தான் போற நீனு? எடுவோட்ட முண்டை.
நான் போனது பூராமே ஆர்எஸ்பதி காடு, கருவக்காடு, முந்திரி காடு.
ஏன் இங்கெல்லாம் போற?
அங்கெல்லாம் எதுக்கு போன?
வாடகை கொடுக்க முடியலப்பா. ஏசி ரூம்னா 7500 ரூபா கேட்குறேன், நான் ஏசின்னா 4500 ரூபா கேட்குறேன்.
எது 7500?
நீ போவடா, நீ பாத்ரூமில் செய்யறேன், உனக்கு சரியா போகும் அசோக் போகணும்.
எது நீ போனா? நீ போனா?
நமக்கெல்லாம் ஒரு டேஸ்ட் வேணாமா? செஞ்சாலும் சுகமாக செய்யணும், எல்லாம் மூடிட்டு பேசாமல் இருக்கணும். அதுதான் நம்ம கணக்கு.
சரி அம்மா விட்றோம்மா.
உன்னை மாதிரி அவசரடி லங்கா கிடையாது நான்.
ரெடி.
போடா இழுச்சா.
300 ரூபா 400 ரூபா.
ஆஹா,
ஆமாம், அம்மா வந்தாங்கன்னு நீ அறிமுகப்படுத்தி வைக்கிறியா?
ஆ சொல்கிறேன்.
மம்மி
இவ தான் திணைக்காட்டுக்கு.
அதை சொல்லக்கூடாது, கருவக்காடு போனதெல்லாம் சொல்லக்கூடாது. என்னடா ஒரே ஐயா ஐயோன்னு சத்தமாக கிடக்கு உள்ள. ஏ யா
ஹே யு யா யு யா ஹே யு யா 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 யா.
யா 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 யா.
ஆட்டமா தேரோட்டமா நோட்டமா சதிராட்டமா வெகு நாளாக உன்னைத்தான் என்னைத்தான் கண்ணை நான் ஆடுறேன், போடுறேன், பாடுறேன், பதில் தேடுறேன்.
ஜக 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 ஜக.
ஏ ரம்பா ரம்பா ரம்பாதா
ரம்பா ரம்பா ரம்பாதா ரம்பா பொண்ணு அம்பாதா ரம்பா ரம்பாதா ரம்பா பொண்ணு அம்பாதா.
ரம்பா ரம்பா ரம்பாதா ரம்பா பொண்ணு சம்பாதா.
ஓ
ஆட்டமா தேரோட்டமா நோட்டமா சதிராட்டமா ஏறாத மேடை என்று இளமானும் ஏறி ஆடாத சதிராட்டம் உனக்காக ஆடி யாருக்கும் புரியாத கும்மி பாட்டு பாடு. அம்மாடி வளை தேனை கணக்காக தேடி ராக்கோழி சத்தம் கேக்குது. ஏ ராசாவை பூவாசம் வட்டம் போடுது. கண்ணாலே கட்டி வைத்தது அட நான் தேட மாறாப்பு மெல்ல சுட்டது. பொன்மானம் துள்ளி துள்ளி கொண்டாட்டம் போடாதோ, புண்ணான நெஞ்சில் என்று காயம் தானாராதோ. கண்ணே
கண்ணி உள்ள மனைவதன்
ஆட்டமா தேரோட்டமா நோட்டமா சதிராட்டமா, வெகு நாளாக உன்னைத்தான் என்னைத்தான் கண்ணே நான் ஆடுறேன், மலை போடுறேன், பாடுறேன், பதில் தேடுறேன். ஏ ரம்பா ரம்பா ரம்பாதான் ரம்பா பொண்ணு சம்பாதான், ரம்பா ரம்பா ரம்பாதான் ரம்பா பொண்ணு சம்பாதான். என்ன பேசுற காமிச்சுட்டு.
வணக்கம்.
நலமோடு புகழோடு வாழ்க வளர்க.
அவளுக்கு ஆட்டம் சொல்லி கொடுக்கணுமா?
நீ வளர்ந்தா என்னை கொட்டை கூட தான் கூப்பிடுவாங்க.
சூப்பர் ஆட்டம். அப்பா சொன்னாங்க கண்ணு கருத்தமா காட்டு போய் காவலெல்லாம் பார்க்கணுன்னு.
ஆகட்டும் அம்மா,
வந்தமா காவல் பார்த்தமா போடமான்னு இருக்கணும்.
நான் என்ன தப்பு பண்ணேன்?
அவ்வளோதான்.
காதை பிடிச்சி திருகுறீங்க.
தில்லே லே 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 லோ புள்ள இறங்குமா,
இதுக்கு தான் நான் உங்களோட வரவே மாட்டேன்.
தில்லே லே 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 லோ. ஏய் இந்தடி இங்க வாடி. ஐயோ இங்க வாடி தங்க மயில்.
இதெல்லாம் ஒரு பேச்சுன்னு உங்களோட வந்ததுக்கு நான் இந்த கேள்வி கேட்பிய.
என்னடி? சரி என்ன தப்பா கேட்ட? ஏதாவது சொல்லுடி, சீக்கிரம் சொல்லுடி.
ஒரு பொண்ணா பிறந்து நான் இந்த கேள்வியெல்லாம் கேட்கணும். என் தலையில ஓட்ட எழுத்து.
ஏய், என்னடி உனக்கு பிரச்சனை?
என்னை மானாமதுல கூப்பிட்டாங்க, மாயவரத்தில் கூப்பிட்டாங்க, மன்னார்குடியில் கூப்பிட்டாங்க.
மதுக்கூர்ல கூப்பிட்டாங்க.
அங்கெல்லாம் போகாம என் கிறங்க
ஏன்
ஏண்டி ஏண்டி அழுகுற?
அப்ப அப்ப இந்த பார்ட்டியில் வந்து மாட்டிக்கிட்டேன் புரியா?
என்னடி ஏச்சு?
அது இல்லை.
இல்லை இல்லை, உன்னை பொழந்து விடையே பொழந்து
உங்கள்கிட்ட வந்து மாட்டி என்ன கேள்வி கேட்குறீங்க எப்படின்னு.
ஏமா ஏமா, அது அவ்வளவு இந்த வார்த்தையை கேட்கலாமா நீங்க?
ஏய் என்ன தப்பா கேட்டேன்? ரொம்ப தான் பண்ணிக்கிறேன்.
ஒரு சபையில கூட்டத்துல போய் கேட்கலாமா?
என்ன ஐயய்யே என்ன
என்னை போய் தில்லே உனக்கு புள்ள தங்குமான்னு கேட்குறீங்களே, எனக்கு புள்ள தங்காதான்?
புள்ள தங்கமானு கேட்கறீங்களே,
எனக்கு கற்பப்பை இல்லையா, மஞ்சப்பை இல்லையா?
புருஷனே தங்க.
கையை விட்டு பாரு, ஒரு கேரி பை கூட வரல.
இப்பதான் வாடாக்கணும்.
தில்லே லே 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 லோ புள்ள இறங்குமா,
என்னமோ சொல்ல வந்தீங்க. சரி வாங்க.
தில்லே லே லே லே
லே புள்ள இறங்குமா,
தில்லே லே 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 லோ புள்ள இறங்குமா,
லே புள்ள இறங்குமா,
தில்லே லே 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 லோ புள்ள இறங்குமா, தில்லே லே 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 லோ புள்ள இறங்குமா, தில்லே லே லே லே
லே புள்ள இறங்குமா,
தில்லே லே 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 லோ புள்ள இறங்குமா. பார்த்தாலும் பார்த்தேன் நட்டி புள்ள இறங்குமா, பார்த்துக்கிட்டே நிப்பேன் நட்டி புள்ள இறங்குமா. அடியே
பார்த்தாலும் பார்த்திருக்கேன் புள்ளி இறங்குமா, பார்த்துக்கிட்டே நிப்பேனடி புள்ளி இறங்குமா,
பார்த்தாலும் பார்த்தேன் நட்டி புள்ள இறங்குமா, பார்த்துக்கிட்டே நிப்பேன் நட்டி புள்ள இறங்குமா.
பார்த்தாலும் பார்த்தேனடி புள்ளி இறங்குமா, பார்த்துக்கிட்டே நிப்பேனடி புள்ளி இறங்குமா.
அத்தி தில்லே லே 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 லோ புள்ள இறங்குமா, தில்லேலேலேலேலோ புள்ள இறங்குமா. ஊருக்குமே வருவா புள்ள இறங்குமா, வெள்ளக்காரி பள்ளிக்கூடம் புள்ள இறங்குமா. அடியே
ஊருக்குமே வருவா புள்ள ரங்குமா, வெள்ளக்காரி பள்ளிக்கூட புள்ள ரங்கும்.
ஊருக்குமே வருவா புள்ள இறங்குமா, வெள்ளக்காரி பள்ளிக்கூடம் புள்ள இறங்குமா.
ஊருக்குமே வருவா புள்ள ரங்குமா, வெள்ளக்காரி பள்ளிக்கூட புள்ள ரங்குமா.
தில்லேலேலேலேலோ புள்ள இறங்குமா, தில்லேலேலேலேலோ புள்ள இறங்கு. புஞ்ச மரத்தடியில் புள்ள இறங்குமா, ஊஞ்ச கட்டி ஆடுவோமா புள்ள இறங்குமா. அடியே ஏய்
பூஜா புள்ள ரங்குமா, ஊஞ்ச கட்டி ஆடலாமா புள்ள ரங்குமா.
பூஞ்ச மரத்தடியில் புள்ள இறங்குமா, ஊஞ்ச கட்டி ஆடுவோமா புள்ள இறங்குமா.
ஏ ஊஞ்ச
போச்சா? பூஞ்ச மரத்துன்னு என்ன மரம் போச்சு?
புள்ள காய்க்கிற மரம் போச்சேடா.
தில்லேலேலேலேலோ புள்ள இறங்குமா, தில்லேலேலே.
ஏய் எரும மாடு, அங்க போடி. ஏய் அங்க போடி.
இருக்கிற
எத்தனை கேமராடா?
பாட்டியா சுட்டி சுட்டி வண்டிங்க
எடுக்கிறான். வேற இடம் கிடைக்கல உனக்கு.
சுட்ட போட்டா எடுக்க வந்தாங்க.
அருமையா இருக்கு. இந்த ராணி அப்படியே மாத்தி பூசரம்புல வச்சு பூ போடு கும்பிடு.
பேஸ்புக்ல போட்டுடுவான்.
என்னங்க மாமா, என்ன எதுக்கு கூப்பிடுறீங்க எல்லாரும்?
ஆமா
போய் எடுத்துட்டு 3 காப்பி பிரியா தர்றாங்களா பாஸ்போர்ட் சைஸ்.
ஏண்டி உனக்கெல்லாம் கொஞ்சமா வெக்கமான சூடு சொரண இருக்காடி. எரும மாடு எரும மாடு
நான் கொஞ்ச நேரம் எரும மாடு எரும மாடு எரும மாடு எரும மாடு
எரும மாடு எரும மாடு
எவ்வளோ ஆசை ரெண்டு பேர், எவ்வளோ
எரும மாடு எரும மாடு.
எரும மாடு ஊ ஆ எரும மாடு.
ஆசை.
இவ்வளவு நாள் இந்த எருமை மாடு வந்து பால் கொடுக்கத்தான் பயன்படுதுன்னு நினைச்சேன். மற்றவங்களை திட்டுறதுக்கும் பயன்படும் போல இருக்கு. இவ்வளவு எருமை மாடு வந்திருக்குன்னா கேரளா ஒரு லோடு தான்.
ஆம்பளைங்களாக அப்படி அசிங்கமாச்சி.
ஆம்பளை இருந்தா அண்ணா
ஆலோலம் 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 சோ ஆலோலமே.
ஏய் இந்தாடி, எரும மாடு எரும மாடு, என்னடி பண்ணிக்கிட்டு இருக்க?
ஓ, நாலு சாமியும் கோச்சுக்கும் இருக்கு.
4 திசைக்கும் காப்பு கட்டி இருக்கு.
ஏய் கீழே பாருடி.
ஓ, நாலு சாமியும் கோச்சுக்கும்.
ஏய் கீழே பாரு.
டே அங்க எங்க பாக்குற?
புதுசா பார்க்குற மாதிரியே தான் பார்ப்பேன்.
எனக்கு நானேவா பார்த்துக்கிறது.
பாரு.
சீ, ஐயோ கேளுக்கா,
ஏய் ஏண்டி மூஞ்ச முடுற? என்ன ஒரு ஆட்டம் போட்டு
ஏய், என்ன இந்த குலுக்கு குலுக்குற?
முகத்தை தான் மூடணும்.
யா
நாளைக்கு பார்க்குறவங்க நம்மளை என்ன சொல்லுவாங்க?
என்ன சொல்லுவாங்க?
என் மூஞ்சில முழிக்காத அப்படிலாம் சொல்லுவாங்க.
ஆ
முகத்தை மூடிட்டோம்னா தெரிஞ்சாலும் யாரும் வந்து அடையாளம் தெரியாது.
மரியாதையா போயிரு, கொளுத்தி போடு, கொளுத்தி போடி முதல்ல.
ஏற்கனவே கொளுத்தின மாதிரி தான் இருக்கு.
ஐய, அந்த அளவுக்கு
போடி போடி.
ஆலோலம் சோ ஆலோலமே
தம்பி.
ஆலோலம்.